ஓம் புட்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. Kadavul Arul TV நேயர்களுக்கு சிவஞானி கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின்னோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையா ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
இந்த பதிவில் மீனராசி நேயர்கள் எப்படியெல்லாம் இந்த சனி வக்ரகதியை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம், என்னங்க எங்களுக்கு நடக்கும்? ஏன்னா கோச்சாரத்தில் ராகு பகவான் வேற எங்களுடைய ராசி கட்டத்திலேயே பயணிச்சிட்ருக்காரா அப்படின்னு ஒரு பயம் வேற உங்களுக்கு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்தில் இருந்து வக்கரமாக பின்னோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு ஜூன் 29ஆம் தேதி நகரக்கூடிய சனி பகவான் வக்கரகதிக்கு போயிட்டு உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலனை தருவார், அதுலேருந்து எப்படிங்க நம்ம மீண்டுக்கலாம் அப்படிங்கிற ஏழரை சனி பகவானுடைய தாக்கத்திலையும் நீங்கள் சின்ன புலம்பல்கள் இருக்குது, அதுவும் எனக்கு காதுக்கு கேட்குதுங்க. எல்லா நேயர்களுமே மிக சிறப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறதே வருடக்கோள்களாக மிக சிறப்பாக நம்ம பார்க்கறது குரு பகவானையும் சனி பகவான் தான். ஆனால் சனி பகவான் தொழில், ஆயில், ஆரோக்கியத்தை தரக்கூடியவர், அற்புதமான கிரகம். ஆனால் பயமே வேண்டாம், அவரை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடியவர், நாணல் மாதிரி அப்படிம்போம். ஏன்னா உற்பத்தியை பண்ணக்கூடியவரும் அவர் தான். ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடியவரும் அவர்தான். ஏன்னா உழைப்புக்கான கிரகம் அப்படின்னா சனி பகவான். சரிங்க, ஏழரை சனி தாக்கத்தில் இருந்தாலும் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ பின்னோக்கி நகர்றார். அப்போ லாபஸ்தானத்தை தானே நோக்கி நகர்றார், பயப்படவே வேண்டாம். அப்போ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற வெளிநாடு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், வெளிநாட்டில் போய் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளைட்லெல்லாம் போகாதவங்க கூட போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ராகு பயண கிரகம், மிக சிறப்பாக போகக்கூடியது. சனி பகவானும் பயண கிரகம். இவங்க ரெண்டு பேரும் வெளிநாடு வெளியூரில் வந்து போய் சம்பாரிச்சாதான் அதிகப்படியாக ரெட்டிப்பான சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய. அதே படிப்பு மருத்துவம் சார்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கண்டிப்பாக மீனராசி லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு தொடர்பு கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய தொழில் என்ன இடத்துல இருந்தீங்களோ அந்த தடை கொஞ்சம் இப்போ நீங்கி மீண்டும் ஒரு ரீசர்க்கிள் மாதிரி இன்னுமே நல்லா இருக்குங்க. ஜூலையிலேருந்து சிறப்பாக உங்களுக்கு தொழில் ஏற்றமான காலம். சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய சுப நிகழ்ச்சி, திருமணம், குடும்பத்தில் ஒரு குதூகலம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வருமானத்தை தரக்கூடிய காலகட்டம். என்ன எதிர்பார்த்துட்டு இருந்த திருமண தடை நீங்குமா? கண்டிப்பாக நீங்குங்க. ஏன்னா வீண் அலைச்சல், வீண் விரயம், ராகு பகவானால் பல சிக்கல்களுங்க, கெட்ட பேர், அவதூறு. ஏன் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அதே ரேவதி நட்சத்திரம் பயணிச்சிருக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் விமோச்சனமான கால பீரியடு இந்த 4.5 மாதம். அப்போ முயற்சியை எப்படி நீங்கள் போடணும்? நல்ல எஃபெக்ட் போடுங்க. கொஞ்சம் நல்லா இறங்கி எந்த விஷயத்தை தேடுறீங்களோ அந்த விஷயத்துக்கான விஷயங்களை நீங்கள் தேடும் பொழுது அது கிடைக்கும். இப்போ வெளிநாடு போகணும், விசா எடுத்துக்குங்க, கரெக்டாக அதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணிட்டுருங்க, பிரார்த்தனை வைங்க, போயிடலாம். அதே போல் திருமணத்துக்கு நல்ல மீடியேட்ரு நிறைய பேர் இருக்காங்க, ஒரு மீடியாவில் கொடுங்க, டக்குன்னு உங்களுக்கு ரெடி பண்ணக்கூடிய அமைப்பை நீங்கள் முயற்சி பண்ணிக்கிங்க. சனி பகவான் தான் குழந்தை பேரை தருவார். சனி பகவான் தான் திருமண தடையை நீக்குவார். சனி பகவான் தொழிலுக்கு ஒரு விருத்தியை கொடுக்கக்கூடியவர். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அப்போ விரயத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அவரோட இடத்துலையே அதிபதியாக மகரத்துக்கே பின்னோக்கி நகரும் பொழுது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, பயப்பட வேண்டாம். மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஆரோக்கியம் சீர்படும், நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்தது. மற்ற கிரக கோச்சாரமையும் நம்ம பார்க்குறோம். அப்போ குரு பகவான், ராகு கேது எல்லாத்தையும் பார்த்து நம்ம சொல்கிறோம்.
உங்களுக்கு தாங்க மன கஷ்டம், நீங்கள் தாங்க வீணாக அலைஞ்சிங்க, நான் நிறைய ட்ராவல்ஸ் பண்ணிங்க, இதெல்லாம் இருந்திருப்பீங்க. இந்த ட்ராவல்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சி இனிமேல் கொஞ்சம் அப்பாடா இப்போ தான் அந்த விஷயமெல்லாம் சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஜூலையில் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமாக அமைக்கிறார். அந்த சப்போர்ட் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், உறுதியாக இருக்கும். எந்த ஒரு தொழில் நீங்கள் இந்த இடத்து பீரியடில் எடுக்கிறீங்களோ, ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்களோ, புதிய தொழிலாக ஒரு ஆஃபீஸ் போடுறேங்க, எந்த இதுலேயே நம்ம நீங்கள் ஜோதிஷத்துலேயே இருக்கலாம், டீச்சிங் லைனில் இருக்கலாம், தொழில் நிபுணராக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் எந்த தொழிலில் செய்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் வளர்ச்சியான காலகட்டமாக இந்த 4.5 மாதத்தை பயன்படுத்திக்கிங்க, யூஸ் பண்ணிக்கணும். எந்த கோச்சார கிரகமும் வரும்பொழுது அந்த பயன்பாட்டை நம்ம பண்ணும் பொழுது அது சக்ஸஸ் ஆயிரும், வெற்றியை கொடுக்கும். இப்போ இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கீங்க, லோன் கட்டிகிட்டு இருக்கிறீங்க, பேங்க் லோனாக இருக்கட்டும், தனிப்பட்ட வட்டி கடனாக இருக்கும், எதாக இருந்தாலும் அதெல்லாம் கடன் கட்டக்கூடியதுக்கு அளவுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை கொண்டு கடனை கட்டிடுங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் சின்ன விரயமோ சின்ன அலைச்சலோ கொடுக்கும், ஆனால் அதுவும் சக்ஸஸாக வந்துடும். அது விவசாய மக்களுக்கு மிக சிறப்பான பொன்னான காலம், நல்ல மழை வளம் இருக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா அக்னி நட்சத்திர பீரியட்லேயே அங்கங்கே எல்லா மாவட்டத்திலையும் மழை பெஞ்சுது, சித்திரை மாதம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய அன்றாட தேவைகளுக்கு இருக்கக்கூடிய காய்கறிகள் இதெல்லாம் வந்து நல்ல விலைவாசியும் நல்ல ரேட்டுக்கு போகும். உங்களுக்கு உற்பத்தியில் நல்ல ஒரு பயன்பாடுகள் உண்டுங்க. அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்கள், கவர்மெண்ட்டில் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன கெட்ட பேர் அவதூறு வரும். பெண்களிடையே கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க கிட்ட, ஜாபில் இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தையிலையும் சரி, உங்களுடைய நடத்தையிலையும் சரி, நன்னடத்தை நிமித்தமாக சின்ன சின்ன அவதூறுகள் கெட்ட பேர் வரும். மீனராசி மீன லக்னங்கள் பெண் தொடர்பு இதெல்லாம் வந்துச்சுன்னா கவனமாக இருங்க. நட்பு வட்டாரத்திலையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையிலே கொஞ்சம் கஷ்டமெல்லாம் இருந்திருக்கும். இனிமே இந்த வக்ரகதி காலகட்டத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. படிப்புக்கு நீங்கள் பணம் கட்டி அடுத்த ஹையர் எஜுகேஷன் போடுறதுக்கு நல்ல விசேஷமான மருத்துவத்துறையாக இருக்கட்டும், மற்றபடி இன்ஜினியரிங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த ஆர்கிடெக்சரும்பாங்க, இந்த மாதிரி படம் வரைது, வீடு கட்டுதல், இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் துறையில் இருக்கவங்க, வண்டி வாகனம், பஸ்ஸு, லாரி ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பீரியடாக இருக்கும். புதுசாக நீங்கள் வண்டி வாங்கணுங்க அப்படிங்கிறதுல இஎம்ஐ கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கட்டக்கூடிய அமைப்பு நிறைய உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குங்க. நிறைய கிளைண்டெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பயன்பட்டுக்குங்க. இது போல் ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த பாவகம் தொட்டு நட்சத்திரம் வச்சு தான் நம்ம கிரகத்துடைய கோச்சார நிலைப்பாடை வச்சு நம்ம பயன்பாட்டை சொல்கிறோம். எடுத்தோம் இப்படியே நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறல. இப்போ மீடியா அப்படிங்கிற ராகு இருக்கிறார். அப்போ மீடியா துறை, இசைத்துறையில் இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் தடை தாமதம் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த ரிவர்ஸில் வரும்பொழுது சனி பகவான் நல்ல ஒரு அப்படி கிளிக் பண்ணி டக்கு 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 டக்குன்னு நகர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மீடியா துறையில் வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்க புதிய புதிய அறிமுகமெல்லாம் உங்களுக்கு நிறையா வரும். இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு புதிய அறிமுகம், அதே போல் நிறைய வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய தொழிலாளிகள் வருவாங்க. உழைக்கக்கூடியவங்க நல்லா வந்து உற்பத்தியை பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களாம் இந்த பீரியடில் நல்ல ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் செய்யக்கூடியது, முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், முன்னிறுத்தி நிற்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அந்த வக்ரகதி வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கொடுத்துரும், அழியாத விஷயத்தை கொடுக்கும். அப்போ அழியாத விஷயம் என்னதுங்க? அழியாத சொத்து வாங்கிறது, வண்டி வாங்கிறது. சின்ன ஒரு தடை இரண்டு தடையை கொடுத்தாலும் மூன்றாவது விஷயத்தில் சொல்லுவாங்களே, நான் வந்து பிளேஸ்மெண்ட்டில் வர முடியலங்க, ஃபஸ்ட் டைம் ஜெயிக்கல, செகண்ட் டைமில் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய அமைப்பு உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கிற மாணவர்களும் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்குங்க. மீனராசி மீன லக்னம் இறங்கி துணிஞ்சு நீங்கள் மார்க்கெட்டிங்கில் விளையாடலாம், சம்பாதிக்கலாம். ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பராக இருக்கும் இந்த பீரியடு. அதனால் இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குன்னு நீங்கள் முழு ஜாதகத்தையும் பார்த்துக்கலாம். அதே போல் உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன சப்போர்ட் பண்ணுதோ, எந்த பாவத்தில் உட்காந்து கிரகத்தோட தொடர்பில் நட்சத்திர சாரத்தில் வேலை செய்தோ அதுதான் உங்களுக்கு முழு சப்போர்ட்டை கொடுக்கும். இதெல்லாம் அடிஷ்னலாக தான். அந்த 4.5 மாதம் தாங்க உங்களுக்கு பயன்பாடு. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத அடுத்த அந்த கோச்சார கிரகத்தை வச்சு ஜென்மத்துக்கு வரக்கூடிய சனி பகவானை வச்சு தான் நம்ம பலனை கொடுப்போம். அப்போ மேல் கையில் அப்போ எப்படின்னா ஒரு 6 மாதம் நல்லா இருந்தால் 6 மாதம் கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய பீரியடு தான் இந்த ஏழரை சனியுடைய தாக்கம். மீனராசி நேயர்களுக்கு தொழில் வளம், செல்வ வளம், மக்கள் செல்வம் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை, எல்லா விஷயத்திலையும் ஒரு சுபிக்ஷத்தெல்லாம் கொடுக்கணும். சனி பகவானை பிரார்த்தனை வச்சுக்கலாம். இருப்பினும் எனக்குன்னு இந்த பரிவர்த்தனை, இந்த நகரக்கூடிய வக்ரகதிக்கு வந்து என்னங்க சொல்யூஷன், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. திருப்பதி ஏழுமலையான ஒரு தடக்க போய் பார்த்துட்டு வாங்க. திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை அங்கே சேவிக்கிற மாதிரி 2 மாதம் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணி இந்த 4.5 மாதம், அதாவது ஜூனில் இருந்து நவம்பர் வரையும் வரக்கூடிய காலகட்டத்தில் புக் பண்ணி ஒரு தடக்க போயிட்டு சேவிச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு நாள் இரவு தங்கி அந்த பகவானை நாராயணனுடைய திருமந்திரத்தை மட்டும் ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தெல்லாம் உச்சாரணம் பண்ணி விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுட்டு இரவு தங்கி மீண்டும் காலையிலேயோ எந்த டைமில் உங்களுக்கு கிடைக்குதோ சேவிச்சுட்டு வந்துருங்க. அயோத்தியா போயிட்டு ராமர் அந்த பகவானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ உபயராசி லக்னக்காரங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் போய் ராமருடைய அயோத்தியா போயிட்டு வழிபாடு எடுத்துகிட்டு வர்றது மிக சிறப்பு. அங்கேயும் நீங்கள் ஒரு நாள் தங்கி அயோத்தியா பட்டணம் போயிட்டு வர்றது மிக மிக அற்புதமான காலகட்டமாக மீனராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு பதிவும் ஆன்மீகம் ஜோதிஷம் சார்ந்து சிறப்பான சனி பகவானுடைய வக்ரகதியை மேஷம் முதல் மீனம் வரையும் சொல்லியிருக்கோம். எல்லா ராசிக்காரங்களும் போய் பார்த்து என்ன பரிகாரம்னு செஞ்சு நிவர்த்தியை கொடுத்து நல்ல மேன்மையும் நல்ல செல்வ வளத்தையும் நல்ல வாழ்வாதாரத்தையும் பெருக்கிக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.